வணக்கம் நண்பர்களே, திரு லட்சுமி சீரியல் செம பரபரப்பா போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்துல நம்ம கவிதா எப்படியாவது திருக்கிட்ட இந்த காருண்யா நோன்புல அவன் பிஸியா இருப்பான். அதுல திவ்யாவை பார்த்த சந்தோஷத்துல இருக்க நேரம் நம்ம அவனோட சொத்து அவ்வளத்தையும் ஆட்டையை போட்டு எழுதி வாங்கிடணும். அதுக்காக உள்ள பத்திரத்தை தயாரிச்சு அதை ஆஃபீஸோட ஃபைலோட சேர்த்து வச்சுட்டாங்க. எப்படியாவது இவன் படிக்காம கொள்ளாம சைனை போட்டு தள்ளிடணும், நம்ம சொத்து அவ்வளத்தையும் நம்ம சுருட்டிட்டு போயிடணும் அப்படின்னு வந்து நம்ம கவிதா வந்து கங்கணம் கட்டிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல பார்த்தோன்னா நம்ம மகாவை வந்து எதுக்காகடி இங்க வந்து நிக்கிற, திருவுக்கும் திவி ஸ்ரீக்கும் வாழ்க்கையில இடையில நீ குறுக்க வந்துருவேன்னு எனக்கு பயமா இருக்கு, போடி எங்க கண்ணு முன்னாடி நிக்காத அப்படின்னு வந்து அந்த இடத்துல விரட்டி தள்ளுறாங்க. காஞ்சனாவுக்கு பயங்கர வந்து கோவங்க. ஏன்னா உரியடியிலே வந்து அந்த அதுல இருந்து மாலை அப்படியே நம்ம மகா கழுத்துல விழுததை பார்த்தோம்னா அப்படி கடுப்பானாங்க பாருங்க. அது செமையா இருந்துச்சுன்னு சொல்லலாம். அதே நேரத்துல பார்த்தோம்னா நம்ம மகா அவங்க அம்மாவோட புக்கை படிக்க நேரம் உன் கணவருக்கு வந்து ஒரு ஆபத்து வரப்போகுது, நீ உன் கணவரை சந்திப்ப, அவரு போடக்கூடிய ஒரு கையெழுத்தால ஆபத்து வரும் அப்படின்னு வந்து அந்த புக்கில் படிக்கிறாங்க. சாக்காராங்க. அப்பதான் கரெக்டா கவிதா வந்து திரு கையெழுத்து போட்டுரு அப்படின்னு வந்து நம்ம திருவை அவசரப்படுத்தி சைன் வாங்க நிற்கிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா இதில் ஆபத்து இருக்கு, என் கணவரை தடுத்து ஆகணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம திரு கண்ணு முன்னாடி நம்ம லட்சுமி போய் நிற்கிறாங்க. அதிர்ச்சியில் திரு நிற்கிறாங்க. என்ன என் மனைவி எப்படி இங்கே அப்படின்னு வந்து என்னோட வீட்டில் என் லட்சுமி எப்படி இருக்கு இங்கே வந்தா அப்படின்னு வந்து அந்த இடத்துல பயங்கர ஒரு அதிர்ச்சியில நிற்கிறாங்கங்க. அதோட பார்த்தோன்னா நம்ம திரு அத்தை இதை நான் படித்து பார்த்து சைன் போடுறேன் அப்படின்னு வந்து அந்த ஃபைலை வாங்கி சுருட்டி வைக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா நம்ம திருக்கிட்ட அதில் கையெழுத்து போடாதுங்க, ஏதோ ஆபத்து இருக்குன்னு எனக்கு தோணுது அப்படின்னு வந்து நம்ம லட்சுமி சொல்கிற நேரம், ஒன்றை நான் இப்போ பார்த்ததே எனக்கு பயங்கர ஷாக்காக இருக்குது, என் வீட்டில் எப்படி அப்படின்னு வந்து கேட்க நேரம் எனக்கும் அதிர்ச்சியாக தான் இருக்கு. ஆனால் அது முக்கியம் இல்லை, இந்த பத்திரத்தில் நீங்கள் சைன் போடாதீங்க, ஒரு ஆபத்து இருக்குது அப்படி என் உள்ளுணர்வு சொல்லிச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உங்கள் அம்மாவை மகாவா வந்து இந்த வீட்டில் கவனிச்சது நான் தான் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் ஒரு பேரிடியாக இருக்குது நம்ம தெருவுக்கு. சரி, கண்ணு கெடாத திசையில் என் லட்சுமி வந்து கஷ்டப்படாத என் வீட்டில் தான் இருந்திருக்கா, இது எனக்கு தெரியாமல் போச்சு அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் அத்தை தந்த ஃபைலை படித்து பார்த்து தான் சைன் போடணும் அப்படின்னு வந்து ஒரு அவேர்னஸை நம்ம தெருவுக்கு வந்து கிளப்பி விட்டுறாங்க. நம்ம லட்சுமி இந்த தெருவு சைன் போட்டிருப்பான், இந்த மகா தான் வந்து தடுத்து நிப்பாட்டுனது அப்படின்னு வந்து அக்கா காஞ்சனா அக்கா சொல்லுது கரெக்டு தான், இவளை வீட்டை விட்டு துரத்திடணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கங்கணம் கட்டிட்டு இருக்காங்க நம்ம கவிதா. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவாக நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டம் தான். பரபரப்பான கட்டத்துல தாங்க காருண்யா நோன்புக்கு வந்து நம்ம திவ்யா ஃபேமிலி வந்திருக்கு. நம்ம வசுந்தரா பாட்டி சும்மா சந்தோஷத்துல பரம்பரை விளக்கு இது அம்பிகாவுக்கு வர நான் ஏத்த பாக்கியத்தை கொடுக்கல, இப்போ என் வீட்டுக்கு என் பேத்தி மருமகளா வர்றதுனால என் பேத்தி ஏத்தணும், அதுக்காக வந்து வச்சிருக்கோம். இப்போ என் பேத்தியை கூட்டிட்டு அங்க போகலாம் அப்படின்னு வந்து பூஜை ரூமுக்கு எடுத்துட்டு போறாங்க நம்ம திவ்யாவை. அங்கதான் பார்த்தா செம்ம அதிர்ச்சி, பாட்டிக்கு அப்படியே முகம் கோணலாகி போறது. யார் இந்த விளக்கை ஏத்துனது எனக்கு இப்போ தெரிஞ்சாகணும், நான் வந்து என் பேத்தி ஏத்தணும், இந்த வீட்டு மகாலட்சுமி அவ கையால ஏத்தணும்னு இருந்தா அதுக்கு முன்னாடி யார் ஏத்துனா அப்படின்னு பார்க்க நேரம் நம்ம திவ்யா வந்து லைட்டா வந்து மகாவை பாக்குறாங்க. மகா அப்படியே வந்து அவ ஏத்துனது வந்து அவங்க தான் அப்படின்னு உள்ள செய்கையில அப்படியே அதிர்ச்சியில நிக்க நேரம் பாட்டி விளக்கு நான் தான் ஏத்துனேன் அப்படின்னு வந்து நம்ம திவ்யா ஷாக்கிங் கொடுக்குறாங்க. என்ன திவ்யா சொல்ற அப்படின்னு வந்து கேட்கிற நேரம், ஆமா வீட்டுக்கு வந்தோடனே பூஜை ரூமை பார்த்தேன், அதுல விளக்கு ஏத்தாம இருந்து அப்படி விளக்கு ஏத்தாம இருக்கக்கூடாதுன்னு நான் தான் பாட்டி என் கையால ஏத்துனது அப்படின்னு சொல்ல நேரம் உனக்காக தான் நான் வச்சிருந்தேன், நீனே ஏத்திருக்கானா, அது எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா நம்ம வசுந்தரா பாட்டி வந்து கோவத்தை வந்து தடுத்து நிப்பாட்டிட்டாங்க திவ்யா. அதே நேரத்துல நம்ம லட்சுமி கிட்ட கவலைப்படாத, எங்க பாட்டி கிட்ட உன்னை நான் மாட்டி விட மாட்டேன், நீ விளக்கு கொளுத்துனதுல எனக்கு எந்த ஆட்சேபனும் இல்லை அப்படின்னு வந்து என்ன நான் உன்னை சொந்த தங்கச்சியா தான் பாக்குறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிடுறாங்கங்க. ஒரு அதே நேரத்துல பார்த்தோம்னா எப்படியாவது இந்த மகாவை வீட்டை விட்டு துரத்தியே ஆகணும் அப்படின்னு வந்து கங்கணத்தோடே வந்து நம்ம காஞ்சனாவுக்கு பயங்கர கோபம். அந்த உரியடியில அப்படியே வந்து அந்த பூமாலை வந்து நம்ம மகா கழுத்துல விழுந்ததை பார்த்த உடனே வந்து கோபத்துல கொந்தளிச்ச நம்ம காஞ்சனா தான் இவளை பார்க்க நேரம் எல்லாம் என் வயிறெல்லாம் எரியுது, என் பிள்ளைக்கு வாழ்க்கையில இவ குறுக்க வந்துருவா அப்படின்னு வந்து அந்த இடத்துல நெருப்பா கொதிக்கிறாங்கன்னு சொல்லலாம். ஒரு கட்டத்துல நம்ம பார்த்தோம்னா நம்ம திருவோட சொத்தெல்லாம் ஆட்டையை போட்டு சுருட்டிட்டு போனோம் அப்படின்னு வந்து அத்தையே சூனியம் வைக்காங்க. அந்த அளவுக்கு ஃபைலை ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. இதை ஆஃபீஸ் ஃபைலோட இணைச்சி திவ்யாவை பார்த்த சந்தோஷத்துல திரு இருப்பான், அப்போ படிச்சு பார்க்க மாட்டான், அவன்கிட்ட கையெழுத்தை வாங்கிட வேண்டியதான் அப்படின்னு வந்து நம்ம கையும் களவுமா அந்த ஃபைலே தூக்கிக்கிட்டு கையில திரிகிறாங்க நம்ம கவிதா. அதே நேரத்துல பார்த்தோம்னா நம்ம காஞ்சனமா திட்டுனதுல தன்னோட அம்மா புக்கை புரட்டி பார்க்குறாங்க லட்சுமி. அப்படி புரட்டி பார்க்குனதுலாம் இது உன்னோட கணவரை நீ சந்திப்பா, அவர் போட ஒரு கையெழுத்தால வந்து பெரிய ஆபத்து நடக்கு, அதை வந்து நீ தடுத்து நிப்பாட்டணும் அப்படின்னு இருக்க நேரம் என் கணவரை நான் இந்த ஊர்ல எங்க போய் சந்திக்க போறேன், அவர் கையெழுத்து போடதை நான் எப்படிமா தடுக்க போறேன், ஒரு லாஜிக்கே இல்லாமலாம் இருக்கு, ஒருவேளை அம்மா சொன்னனால கண்டிப்பா நடக்கும், என் கணவரை நான் சந்திப்பேனா இருக்கும் அப்படின்னே வந்து அந்த இடத்துல கங்கணம் கட்டிட்டு இருக்காங்க. அப்பதான் திரு நீ சைன் போடு, ஆபீஸ் பத்திரத்தை நான் வச்சிருக்கேன் ஃபைலை, அதுல சைன் போடு அப்படின்னு வந்து கவிதா வந்து நீட்டிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துல நம்ம எல்லாத்துக்கும் வந்து காஃபி கொடுத்தோம், இவங்களுக்கு மட்டும் கொடுக்கல அப்படின்னு வந்து காஃபியும் கையும் மாட்டு நம்ம அம்பிகாமா பையன் ரூமுக்கு வருவோம் அப்படின்னு வந்து வர நேரம் தான் நம்ம கவிதா வந்து இப்போ சைன் பண்ண திரு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிட்டு இருக்க நேரம், அடடா என் கணவர் எங்கே எப்படி, இப்போ அது முக்கியம் இல்லை, நம்ம அம்மா புத்தகத்தில் படித்த ஞாபகம், இந்த இதில் சைன் பண்ணால் என் கணவர் ஒரு கையெழுத்தால் அவர்கள் ஒரு இதே நிலைமையே தலைகீழாக மாறிடும், அதை தடுத்து நிப்பாட்டணும்னு இருக்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஃபீல் பண்ணுறாங்க. அதே நேரத்தில் நம்ம திரு யார் அப்படின்னு வந்து திரும்பி பார்க்குறாரு. நம்ம லட்சுமி பார்த்து அதிர்ச்சியில் நிற்கிறாங்க. என்னோட லட்சுமி எப்படி இங்கே வந்தா அப்படின்னு வந்து அந்த இடத்துல அதிர்ந்து போய் நிற்கிறாங்க. என்ன திரு சைன் பண்ணிரு அப்படின்னு வந்து சொல்லாங்க. இல்லை அத்தை, நான் இதை படித்து பார்க்காம சைன் பண்ண முடியாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்லிடுறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா என்ன இந்த சைன் பண்ண நேரத்தில் இந்த மகா வந்து தான் அவன் சைன் பண்ணாமல் போயிட்டான். அப்போ காஞ்சனாக்கா சொல்லுது கரெக்டு தான், இவன் நம்மளுக்கு திட்டத்தெல்லாம் முறியடிக்க வந்த வா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கொதிக்கிறாங்க கவிதா. அதே நேரத்தில் பார்த்தோன்னா எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த ஃபைலை ரெடி பண்ணி வச்சா அவன் படித்து பார்த்து தான் சைன் பண்ணுவான் அப்படின்னு வந்து சொல்ல அளவுக்கு இந்த லட்சுமி மகா வந்து பண்ணிட்டாளே அப்படின்னு வந்து கோபத்தோட நம்ம கவிதா இருக்காங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம திரு வந்து தனியாக வந்து லட்சுமி வந்து சந்திக்கிறாங்க. என்ன நீ எப்படி இங்கே, நான் மகாவாட்டு இவங்க அம்மா தானே, அவங்கள கவனிக்கிறதுக்கு தான் நான் வந்து திவ்யாக்கா ஏற்பாட்டில் வந்தது, ஆனால் உங்கள் வீடுன்னு எனக்கு தெரியாது, ஆனால் இப்போ தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் நீங்கள் அந்த கவிதா உங்கள் அத்தை தந்த ஃபைலை வந்து படித்து பார்த்தாம சைன் பண்ணாதுங்க, அதில் ஏதோ ஒரு ஆபத்து இருக்குது அப்படின்னு வந்து என் உள்ளுணர்வு சொல்லு அப்படின்னு வந்து சொன்னார். எனக்கும் அது தோணிட்டு தான் இருந்து, அதனால தான் நான் கடைசி நேரத்தில் அத்தைக்கிட்ட நான் படித்து பார்க்காம சைன் பண்ண முடியாதுன்னு வந்து சொல்லிட்டேன் அப்படின்னு வந்து சொல்லாங்க. நீ வந்து எங்கேயோ ஒரு மூலையில் இருக்கிறத விட என் கண்ணுக்கு எதிராக இங்கே இருக்கிறது ரொம்ப நல்லது, ஆனால் இது என்னோட வீடுன்னு தெரிஞ்சு டிமிக்கி கொடுத்து இங்கேருந்து போயிட மாட்டியே அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம், அப்படி போக மாட்டேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடு அப்படின்னு வந்து அந்த இடத்துல லட்சுமி கிட்ட நம்ம திரு வந்து சத்தியம் வாங்கிக்கிறாங்க.